வணக்கம். இந்தியாவிலிருந்து ராகுல் காந்தி கொலம்பியா சென்றிருக்கிறார். தென் அமெரிக்காவின் சுற்றுப்பயணம் செய்ய மூன்று நாட்கள் சுற்றுப்பயணமாக அமெரிக்கா சென்றவர் கொலம்பியாவில் மோடி அரசாங்கத்தை மிக கடுமையாக தாக்கி பேசினார் ராகுல் காந்தி. ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல் இந்தியாவிற்கு அச்சுறுத்தல் என்று கூறுகிறார். பன்முகத்தன்மை கொண்ட சமூகத்தில் பல்வேறு மரபுகள், பழக்க வழக்கங்கள், கருத்துக்கள் மற்றும் மத நம்பிக்கைகள் செழிக்க ஒரு ஜனநாயக அமைப்பு அவசியம் என்று வலியுறுத்தினார். மத்திய அரசை கடுமையாக கண்டித்து ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல் இந்தியாவிற்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்துகிறது என்று கூறினார். கொலம்பியாவில் உள்ள இஐஏ பல்கலைக்கழகத்தில் நடந்த நிகழ்வில் ராகுல் காந்தி பேசினார். பிரதமர் மோடியை தாக்கி பேசினார். Thanks for வாட்சிங்.